ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமிக்கே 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 சாமிக்கே
சாமியே ஐயப்போ முத்திரதாக முத்திரதாக நெய்ய அபிஷேகம் நெய்ய அபிஷேகம் அவிலம் மலரும் குண்டம் குளியும் குண்டம் குளியும் கண்ணுக்கு வெளிச்சம் சாமி. குண்டம் குளியும் குண்டம் குளியும் கண்ணுக்கு வெளிச்சம்.
சாமிக்கே சாமியை காண சாமியை காண இப்ப போறோம் இப்ப போறோம் சாமியை காண சாமிக்கே ஐயப்பா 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 சரணம் சரணம் ஐயப்பா சரண சரண ஐயப்பா
யாரை காண யாரை காண எப்ப போறோம் எப்ப போறோம் யாரை காண நெய் அபிஷேகம் சாமி எப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா வந்தோம் அப்பா எங்களப்பா ஏப்பா சாமி சாமி ஐயப்பா சாமி ஐயப்பா தேவி மாறு தேவி மாறு சாமி அப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா எங்களப்பா ஜெகந்தப்பா வில்லாளி வீரனே
ஐயப்பா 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 வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
தேவலங்கொடு ஐயப்பா
பாதபலங்குடு ஐயப்பா
தேவலங்கொடு ஐயப்பா
பாதபலங்குடு ஐயப்பா
எப்பா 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 பயணம்
இப்போ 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 பயணம் இப்போ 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 பயணம் சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும்
எப்பா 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 பயணம் யாரை காண யாரை காண சாமியை கண்ட சாமி கண்ட முத்திரதாக முத்திரதாக நெய்ய அபிஷேகம் அவிலம் மலரும் சாமி அப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா வந்தோம் அப்பா எங்குருநாதா எங்குருநாதா சாமி சாமி ஐயப்பா
சாமிக்கு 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 ஐயப்பா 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 ஐயப்பா
சாமி சாமி ஐயப்பா
ஐயப்பா
ஐயப்பா.
சாமியே சாமியே ஐயப்பா
எந்திரிச்சு அரிசி சாமி மேல
ஐயப்போ ஐயப்போ
சாமி
காத்தே
ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 சரணம் சரணம் ஐயப்பா.
ஐயோ
ஏய் தம்பி சாமி அரிசி கொண்டா.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ
சாமியே ஐயப்போ
சாமியே
சுவாமி சுவாமி ஐயப்பா
ஐயப்போ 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 சாமியே ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே ஐயப்போ சாமியே ஐயப்போ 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 சாமிக்கு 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 சாமிக்கு
ஐயப்போ சாமி மாரே சாமி மாரே சாமி மாரே சாமியே ஐயப்போ சாமியே எட்டிலடைக்கா எட்டிலடைக்கா சாணி பொண்ணு சாணி பொண்ணு தமிழும் மலரும் தமிழும் மலரும் சாமிக்கே சாமிக்கே சாமியே ஐயப்போ தேவனே தேவனே
ஐயப்போ சாமியே தேவியே தேவியே
கொடு ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சாமி ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சாமி ஐயப்பா.
சாமியே எப்ப பயணம்?
ஐயப்போ இப்ப பயணம்.
எப்ப பயணம்?
இப்ப பயணம்.
யாரை காண?
சாமி காண.
சாமியை கண்டா மோட்சம் கிட்டும்.
மோட்சம் கிட்டும். சாமி கண்டா.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி ஐயப்போ ஐயப்போ சாமி ஐயப்போ சாமி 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 ஐயப்பா.
ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமி சாமி ஐயப்போ சாமி ஐயப்போ சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சாமி ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா. ஏற்றி விடையா ஏற்றி விடையா தூக்கி விடையா சாமி ஐயப்போ சாமி ஐயப்போ ஐயப்போ சாமி
தூக்கி விடையா. தூக்கி விடையா. ஏற்றி விடையா. ஐயப்போ சாமி ஐயப்போ சாமி சாமி ஐயப்போ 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 ஐயப்போ
சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ
சாமியே ஐயப்போ
சாமியே
ஐயப்போ சாமியே ஐயப்பா ஐயப்பா
ஐயப்பா
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
சாமியே
ஐயப்போ ஐயப்போ சாமி ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்போ ஏழையப்பா எங்களப்பா அப்பா
போடு சாமி, போடு சாமி, ஒரு அஞ்சு காய் போடு சாமி. ஆ, அஞ்சு காய் போடு சாமி. ஒரு சாமி கூட்டம், அஞ்சு காய் போடு சாமி. ஏய், கொடி.
சாமியை கண்டா சாமியை கண்டா சாமி சாமி ஐயப்பா.
மோசம் கிட்டும். மோசம் கிட்டும். சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சாமி ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் அமிலம் மலரும் கற்பூர தீபம் சக்கரை பொங்கல் சாமிக்கு சாமியே ஐயப்போ சாமி சாமி பகவானே பகவானே தேவனே தேவனே தேவியே தேவியே சுவாமி ஐயப்பா சுவாமியே சுவாமி சுவாமி ஐயப்பா.
சாமிக்கு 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 ஐயப்போ சாமியே ஐயப்பா
சாமி சாமி ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
பகவானே, பகவதியே, தேவனே, தேவனே, ஏற்று விடையா, ஏற்று விடையா, தூக்கி விடையா, யாரை காண?
பகவதியே, பகவானே, தேவியே, தேவியே, தூக்கி விடையா, தூக்கி விடையா, ஏற்றி விடையா. சாமியை காண.
சாமியை கண்டா எப்போ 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 பயணம்?
இப்போ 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 பயணம்.
எப்போ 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 பயணம்?
இப்போ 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 பயணம்.
யாரை காண? தெய்வம் அபிஷேகம் ஆளே பொண்ணு இவ்வளவு மலரும் சாமிக்கு.
சாமிக்கு, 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 சாமிக்கு,
சாமியே ஐயப்போ சாமி சாமி ஐயப்பா.
ஐயப்போ சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி சாமி ஐயப்பா.
சரணம் ஐயப்பா.
சாமியே ஐயப்போ சாமியப்பா.
ஐயப்போ சாமியே ஐயப்பா ஐயப்பா.
குருநாதா ஏகாந்தவாசா சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம் சாமி சரணம்.
சுவாமி சுவாமி ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமியே ஐயப்போ சாமியை கண்டா சாமியை கண்டா எப்ப பயணம்?
ஐயப்போ சாமியே. மோட்சம் கிட்டும். மோட்சம் கிட்டும். இப்போ பயணம்.
எப்ப பயணம்?
இப்போ பயணம்.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
குண்டங்களையும் குண்டங்களையும் கண்ணுக்கு வெளிச்சம். குண்டங்களையும் கல்லு முள்ளு காலுக்கு மெத்தை.
கண்ணுக்கு வெளிச்சம். கல்லு முள்ளும்
கல்லு முள்ளு சாமியே ஐயப்போ சாமியே சாமிக்கு கர்மதி
ஐயப்போ சாமியே ஐயப்போ.
சாமிக்கு.
சாமியே சாமியே சாமியப்பா.
ஐயப்போ. ஐயப்போ. ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
எங்கநாதா.
ஐயப்பா.
ஏகாந்தவாசா.
ஐயப்பா.
ஜோதி ஸ்வரூபா சாமி சாமி ஐயப்பா.
ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி எப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
எங்குருநாதா.
ஐயப்பா.
ஏகாந்த வாசா.
ஐயப்பா.
ஜோதி ஸ்வரூபா.
ஐயப்பா.
சாமியே சாமியே கற்பூர தீபம் கற்பூர தீபம் எட்டில் அழைக்கா எட்டில் அழைக்கா ஆடி பொண்ணும் விழுவு மலரும் சாமிக்கே.
ஐயப்போ ஐயப்போ. சாமிக்கு. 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 சாமிக்கு.
சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம். சாமி சரணம்.
சாமியே
ஐயப்போ.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியே ஐயப்ப சரணம்.
ஐயப்போ.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சுவாமி ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சாமி ஐயப்பா.
எப்பா பயணம்?
இப்ப பயணம்.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டா மோட்சம் கேட்டோம்.
மோட்சம் கிட்டும்.
சாமியை கண்டா.
மோட்சம் கெட்டோம்.
சாமியை கண்டா.
சுவாமி சுவாமி ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
பகவானே பகவதியே பகவதியே தேவனே தேவியே சாமியே ஐயப்போ.
பகவதியே பகவானே பகவானே தேவியே தேவனே ஐயப்போ சாமியே சாமிக்கே.
ஐயப்ப சர்வதெய்வம் சாமிக்கே.
சாமிக்கே. சாமிக்கே.
ஐயப்போ ஐயப்போ சாமிக்கு சாமிக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.